வணக்கங்க. Tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து பார்க்க முடியும். உங்களுக்கு தேவையான பட்ஜெட்டில் நீங்கள் வாங்க முடியும். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வருங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடு பார்த்திங்கன்னா கோவில்வழி பஸ் ஸ்டாண்டு கிட்டேங்க. ஸோ இன்னொரு வீடு ஏற்கனவே போட்டிருந்தேன், அதுக்கு பக்கத்துலேயே தாங்க இந்த வீடுமே. பஸ் ஸ்டாப்புலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க. இது கோவில்வழி பஸ் ஸ்டாண்டில் கட்டுமான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குதுங்க. பஸ் போகிறதுங்க. ரொம்ப பக்கமாக வீடு வந்திருக்குதுங்க. ஸோ வீடு இந்த பட்ஜெட்டில் கேட்குறவங்க கண்டிப்பாக இதை பார்த்துக்கிட்டு வீடு வாங்கிடலாங்க. இதுதாங்க அந்த கோவில்வழி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வீடுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. வீடு பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டைல்ஸு ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்கிறாருங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாருங்க. அதே மாதிரி ஸ்டெப்ஸும் ஸ்டெப்ஸு கீழேயும் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க்கு ரொம்பவும் நல்லா இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி வாஷ் பேஷன் தனியாகவே ஒரு சின்ன ரூம் மாதிரி கொடுத்துருக்காருங்க. போர்ட்டிகோ ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டியிருக்காருங்க, ரொம்ப கலராக. அதே மாதிரி இது வந்து ஹால் பதினாறுக்கு பதினாறுங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா டிவிக்கு எல்லாமே டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாருங்க. இது கிச்சன். கிச்சனில் பார்த்தீங்கன்னா மூணு அடுக்கு கபோர்டு, கீழே சென்டரில் மேலே மூணு அடுக்காக கபோர்டு ஒர்க்கு பண்ணி கொடுத்துருக்காருங்க. இது பூஜை ரூம், அதுவும் கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துட்டாருங்க. இது பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம், இதுக்கும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காருங்க. ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்குதுங்க வீடு. அதே மாதிரி இங்கே இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காருங்க. ரொம்ப அருமையான வீடுங்க. விலை நாற்பத்தஞ்சு சொல்கிறாங்க, ஃபிக்ஸடு இல்லை, பேசிக்கலாம். ஸோ கோவில்வழி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமாக வீடு கேட்குறீங்க, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க.